வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
காற்றாலை மின்சார உற்பத்தி கோபுரங்களை அமைப்பதற்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சுழற்சி முறை போராட்டம் பதினைந்தாவது நாளாகவும் தொடர்கிறது. மன்னார் நகரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பள்ளிமுனை மற்றும் பெரிய கரிசல் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் இணைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கருப்பு பட்டிகளை தலையில் அணிந்து மக்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு இராணுவ முகாம்களில் இராணுவத்தினரின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு ஏலவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் காணிகளை அரசாங்கம் கையகப்படுத்தல் மற்றும் இராணுவ பிரசன்னத்தை எதிர்த்தும் இன்றைய தினம் நிர்வாக முடக்க போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அது அரசாங்கத்திற்கு அழுத்தமாக அமையுமா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பொய்யான தகவல்களை முன்வைத்து நிர்வாக முடக்கம் ஒன்றிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தமிழ் மக்களின் காணி அபகரிப்பு தொடர்பான பிரச்சினை தொடர்பானது அல்ல. வடக்கு கிழக்கில் தற்பொழுது இராணுவ முகாம்களை வேறு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இராணுவ முகாம்கள் இடமாற்றம் செய்யப்பட்டதன் பின்னர் அந்த காணிகளை அரசு வேறு பணிகளுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ வழங்க முடியும். அவ்வாறான வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இராணுவ முகாம்களை வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டிய தேவை இருப்பதனாலேயே இருநூறு பேர் இருந்த இராணுவ முகாம்களில் இராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்தாக குறைக்கப்பட்டுள்ளது. சுமார் ஏழு எட்டு மாதங்களாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா சர்வதேச வானூர்தி நிலையத்தின் வெளியேறும் முனையத்தில் ஏற்பட்ட நெரிசலால் பலர் தமது விமானங்களை தவறவிட்டுள்ளனர். இதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பயணிகள் துறைசார் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வானூர்தி நிலையத்தின் வெளியேறும் முனையத்தில் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பயணிகளின் தரவுகளை பரிசோதிக்கும் கர்மபீடம் மற்றும் குடிவரவு குடியகல்வு கர்ம பீடங்களில் ஏற்பட்ட நீண்ட வரிசை காரணமாக நெரிசல் ஏற்பட்டதாக பயணிகள் தமது சமூக ஊடக பக்கங்களில் பதிவிட்டுள்ளன. இதன் காரணமாக பயணிகள் சிலர் தமது பயணங்களை தவறவிட்டதாகவும் தெரிவித்துள்ளன. ஒரே நேரத்தில் பல விமானங்களை இயக்குவதற்கு திட்டமிட்டதனால் இந்த அசௌகரியம் ஏற்பட்டதாக பயணிகள் குற்றம் சுமத்துகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளன. நல்லூர் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு பொதுமகன் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வாள்வெட்டு தாக்குதலில் காயமடைந்தவர் யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ் நீதிவான் முன்னிலையில் குறித்த சந்தேக நபர்கள் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது நிர்வாக முடக்கத்திற்கு ஆதரவினை வழங்கவில்லை என ஒன்றியத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தனியொரு அரசியல் கட்சியின் நிர்வாக முடக்கத்திற்கான அழைப்பிற்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது ஆதரவு வழங்க முடியாது. நிர்வாக முடக்கத்திற்கு அழைப்பு விடுவதற்கு முன்னர் இது குறித்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து கட்சிகள், தொழிற்சங்கங்கள், சிவில் சமூக அமைப்புகள் என்பவற்றுடன் கலந்துரையாடல்களை நடத்தி இருக்க வேண்டும். அதன் பின்னரே ஒரு முடிவுக்கு வந்து பொதுவான திகதியில் நிர்வாக முடக்கத்திற்கான அழைப்பை விடுத்திருக்க வேண்டும். இது எதுவும் இல்லாமல் ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு சிலர் தன்னிச்சையாக தீர்மானம் எடுத்துவிட்டு அதற்கு ஆதரவு கோரும் பட்சத்தில் மாணவர் ஒன்றியமாகிய எம்மால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது சுயமாக இயங்கும் ஒரு அமைப்பாகும். வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டும். இராணுவத்தின் பிடியில் உள்ள தமிழ் மக்களது காணிகள் மக்களிடையே மீள அளிக்கப்பட வேண்டும். இராணுவத்தின் அராஜகம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் எம்மிடம் மாற்று கருத்து இல்லை. கடந்த காலங்களில் தமிழ் மக்களது உரிமைசார் பிரச்சினைகளுக்காக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் குரல் கொடுத்தமை அனைவரும் அறிந்த விடயமே. ஆனால் ஒரு சில தரப்பு தமது சுய லாபங்களுக்காக மேற்குறித்த விடயங்களை கையில் எடுத்து அரசியல் செய்வதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கவும் மாட்டோம், அதற்கு துணை போகவும் மாட்டோம். மேலும் பல்கலைக்கழகத்தில் இன்றைய பாடநேர அட்டவணைகள் அனைத்தும் தயாரிக்கப்பட்டுள்ளன. பாடங்கள் உரிய நேர அட்டவணைப்படி ஒழுங்காக நடைபெறும். பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரும் வழமை போல கற்றல் செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் இன்று நடத்தப்படவுள்ள நிர்வாக முடக்கல் போராட்டத்திற்கு தாங்கள் எந்தவித ஆதரவும் வழங்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானியா கிளை அறிவித்துள்ளது. அந்த கிளை வெளியிட்டுள்ள அறிக்கையில், முத்தையன்கட்டு பகுதியில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கான நீதி கோரி இன்று முன்னெடுக்கப்படவுள்ள நிர்வாக முடக்கல் போராட்டத்திற்கான அழைப்பானது முறையான நடைமுறைகள், கட்சியின் உட்புற ஆலோசனைகள் மற்றும் பொது அமைப்புகளான கலந்துரையாடல்கள் எதுவும் இன்றி எடுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கட்சியின் பதில் தலைவர் மற்றும் பதில் பொதுச் செயலாளர் ஆகியோர் தனிப்பட்ட முறையில் இந்த அழைப்பை விடுத்திருப்பதோடு நாடாளுமன்றம் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் ஊடக சந்திப்புகள், வர்த்தக சங்க பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட கட்டாயப்படுத்தி இருப்பது கட்சியின் கண்ணியத்தை களங்கப்படுத்துவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் வடக்கு கிழக்குக்குள் தமிழர்கள் மட்டுமே மேற்கொள்ளும் நிர்வாக முடக்கல் இலங்கை அரசுக்கு எந்த அழுத்தத்தையும் ஏற்படுத்தாது.
மாறாக அது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் தினக்கூலி தொழிலாளர்களையும் வணிக நிறுவனங்களையும் பாதிக்கும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய தன்னிச்சையான சர்வாதிகார செயல்பாடுகளை வன்மையாக கண்டிப்பதாகவும் இனிமேல் இதுபோன்ற நடவடிக்கைகள் இடம்பெறக்கூடாது என்பதனையும் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானியா கிளை வலியுறுத்தியுள்ளது. முல்லைத்தீவு முத்தியங்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை திரிவுபடுத்தி சில தரப்புகள் அரசியல் லாபம் பெற முயற்சிப்பதாகவும் இதனை அரசு வன்மையாக கண்டிக்கிறது எனவும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வகையில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒட்டு சுட்டான் முத்தியன்கட்டு பகுதியில் உள்ள இராணுவ முகாமுக்குள் கடந்த ஏழாம் திகதி ஐந்து பேர் அத்துமீறி நுழைய முயன்றுள்ளனர். அதன்போது அங்கிருந்த சில சிப்பாய்கள் அவர்களை தாக்கி அங்கிருந்து விரட்டியுள்ளனர். குறித்த நபர்கள் அங்கிருந்து தப்பியோடிய போது ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்த நிலையில் பின்னர் உடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் மூன்று இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த சம்பவத்தை திரிவுபடுத்தி தவறான தகவல்களை வழங்கி சில அரசியல் குழுக்கள் வடக்கு மற்றும் தென்னிலங்கை மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதனை அவதானிக்க முடிகிறது. இந்த சம்பவத்தை அவர்கள் இராணுவத்தால் தாக்கப்பட்டு பொதுமகன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என காண்பிப்பதற்கு முயற்சிக்கின்றன. சிலர் தங்களது அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தவறான தகவல்களை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து அமைதியை சீர்குலைக்க முயற்சிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் முறையாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே இராணுவ முகாமில் திருட்டில் ஈடுபட்டதாக கூறப்படும் சந்தேக நபர்கள் தொடர்பான பி அறிக்கையும் ஒட்டுசுட்டான் காவல்துறையினர் தயாரித்துள்ளன. சந்தேக நபர்களுக்கு தற்போது அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதும் அவர்கள் விரைவில் மன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார். இந்த நிலையில் கடந்த கால சம்பவங்களை மனதில் வைத்துக் கொண்டு இந்த சம்பவத்தை அதனுடன் தொடர்புபடுத்தி மக்கள் மனதில் ஆத்திரத்தை ஏற்படுத்துவதற்கு சில குழுக்கள் முன்னெடுக்கும் முயற்சிகளை அரசாங்கம் கண்டிக்கிறது எனவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
வடமேற்கு பாகிஸ்தானில் ஏற்பட்ட வெள்ளத்தில் கடந்த இரண்டு நாட்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி இருபத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. மேலும் பலர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானில் ஜூன் மாதம் இறுதியில் பருவமழை ஆரம்பத்திலிருந்து பரவலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வடக்கு பகுதியில் அமைந்துள்ள கைபர் பக்துன்க்வா மாகாணம் தொடர் கனமழையால் பாதிப்புகளை சந்தித்துள்ளது. மேலும் அங்கு வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் குறித்த மாகாணத்தில் இதுவரையில் முன்னூற்றி இருபத்தி ஏழு பேர் பலியானதுடனும் பலரை காணவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகளும் மீட்பு பணிகளும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தான் ஜனாதிபதியாக இருக்கும் வரை தாய்வான் மீது சீனா போர் தொடுக்காது என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தாய்வான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தனிநாடாக பிரிந்து சென்றது. எனினும் சமீப காலமாக அதனை மீண்டும் தன்னுடன் இணைக்க சீனா பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. இதனால் தாய்வானுடன் வேறு எந்த நாடுகளும் தூதுவரக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என சீனா எச்சரித்துள்ளதுடனும் தாய்வான் எல்லைக்குள் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களை அனுப்பி பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. அத்துடன் சர்வதேச அளவில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள சூழலில் சீனா மற்றும் தாய்வானிடையே மோதல் ஏற்பட்டால் நிலைமை மேலும் மோசமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் ஜனாதிபதியாக இருக்கும் வரை தாய்வான் மீது சீனா படையெடுப்பை நடத்தாது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாட்களாக நடைபெறும் யுத்தத்தை நிறுத்துவதற்கு ரஷ்யா உடன்பட மறுப்பது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேலும் சிக்கலாக்குவதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் இடையே இடம்பெற்ற முதல்கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் நிறைவடைந்துள்ள நிலையில் உக்ரைன் ஜனாதிபதியால் இந்த விடயம் வெளியிடப்பட்டுள்ளது. யுத்த நிறுத்தத்திற்கான ஏராளமான அழைப்புகளை ரஷ்யா தொடர்ந்தும் நிராகரித்து வரும் நிலையில் யுத்த நிறுத்தம் தொடர்பில் விளாடிமிர் புட்டின் இதுவரையில் தீர்மானிக்கவில்லை என உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி இன்றைய தினம் அமெரிக்கா ஜனாதிபதியுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பிற்கு பின்னர் உக்ரைன் யுத்த நிறுத்தத்தை கைவிட்டு நிரந்தர அமைதி ஒப்பந்தத்திற்கு நேரடியாக செல்வதை தாம் விரும்புவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரஷ்யாவுடன் உண்மையானதும் நிலையானதும் நம்பகமுமான அமைதிக்கான தேவைகள் குறித்து உக்ரைன் ஜனாதிபதி தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களிலிருந்து ரஷ்யா துருப்பினர் வெளியேற வேண்டும் எனவும் அவர் தனது சமூக வலைதள பதிவில் கோடிட்டு காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.